ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் எண்பத்தி இரண்டு பாராயணம். இந்த தசகத்தோட பேரு உஷா பரிணயம், இல்லாட்டி இது பானாசுர யுத்த வர்ணனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நேற்றைய தசகம் வரைக்கும் பட்டத்திரிகள் சொல்லியிருந்தாரு, கிருஷ்ண பரமாத்மா பதினாறாயிரத்தி எட்டு தேவிமார்களை மனம் புரிந்து துவாரகையில அவங்களுக்கு தனித்தனியான திருமாளிகைகள் அமைத்து அவங்களோட தன்னோட விதவிதமான திருமேனியோட அங்க உல்லாசமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்போ பட்டதிரிகள் அடுத்த நிகழ்வான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட புத்திரர்களை பத்தி தான் இந்த தசகத்துல சொல்ல போறாரு. அதோட பானாசுர வதத்தையும் சொல்லுவாரு. பானாசுர வதம்னா அவனோட கர்வத்தை வதம் செஞ்சது, செஞ்சு தன்னோட பேரனோட கல்யாணத்தையும் இப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த தசகத்துல பார்க்க போறாரு. வாங்க பட்டதிரிகளோட நாமளும் guruvayoorappan கிட்ட நேரடியா உட்கார்ந்து உரையாடலாம். நீங்க உங்க மனத்திரைய திறந்துக்கோங்க. நீங்க இப்போ குருவாயூர்ல guruvayoorappan முன்னாடி அந்த பட்டதிரிகள் மண்டபத்துல பட்டதிரிகள் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கீங்க. இப்போ பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, உங்களுக்கும் ருக்மிணி தேவிக்கும் மகனா பிறந்தவன் தான் பிரத்யும்னன். அவன் உங்களோட அம்சம்தான். பொதுவா ஐந்து விதமான நிலைகள் சொல்லுவாங்க. பரநிலை, வியூக நிலை, விபவ நிலை, அர்ச்சாவதாரம், அந்தர்யாமின்னு உங்களை அஞ்சு நிலைகள்ல வச்சு போற்றி பாதுகாத்து உங்களை வழிபாடு செய்வாங்க. அதுல பரநிலை தான் நீங்க வைகுண்டத்துல இருக்க அந்த பெருமாள். வியூக நிலைன்றது நான்கு நிலைகள். அது வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷன் சொல்லிட்டு. இப்போ இதே துவாரகையிலே நீங்க வாசுதேவ கிருஷ்ணனா இங்க அவதரிச்சிட்டீங்க. அதே மாதிரி சங்கர்ஷனா உங்களோட ஸ்ரீ பலராமரும் வந்தாரு. இப்போ மூன்றாவது வியூகமா பிரத்யும்னனும் இப்போ பிறந்துட்டாரு. அடுத்தது அனிருத்தன் அடுத்து நான்காவது வியூகமா பிறக்க போறாரு. அடுத்த விபவம்ன்றதான் நீங்க எடுத்த அவதாரங்கள். அர்ச்சாவதாரம்ன்றது திருக்கோயில்கள்ல இருக்க எல்லா திருமேனியும் அர்ச்சாவதாரம் தான். அந்த அர்ச்சாவதாரத்துல தான் எல்லா ஆழ்வார்களும் ஆழ்ந்து அனுபவிச்சு அவங்க அதுலேயே ஐக்கியமாயிட்டாங்க. கடைசி அந்தர்யாமி தான் நீங்க எல்லா ஜீவாத்மாக்கள்லையும் சின்ன கட்டவரலையும் சின்ன சைஸ்ல நீங்க அவங்களோட இதயத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்த்துறது.
பிரத்யும்னா இப்போ நீங்க ருக்மணி தேவிக்கும் வாசுதேவருக்கும் இப்போ அடுத்த ஒரு அவதாரமா இந்த பூவுலகத்துல துவாரகையில பிறந்தீங்க. நீங்க பிறந்த பத்து நாட்களுக்குள்ள சம்பாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து உங்களை கடத்திட்டு போயிட்டான். இப்போ அவன் உங்களை ஒரு சமுத்திரத்துல தூக்கி வீசிட்டு அவன் நிம்மதியா நமக்கு இனிமே யாராலையுமே மரணம் வராது அப்படின்னு இருந்தான். அப்போ அங்க ஒரு மீன் உங்களை விழுங்க அந்த மீனை பிடிச்ச மீனவனும் அவனோட உதவியாலும் சேர்ந்து உங்களை வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த மீனவன் கூட இருந்த உதவியால் தான் மாயாவதி அப்படிங்கிற பெண், அவள் ரதி தேவியோட அவதாரம். நாரதர் அதை வந்து அவளுக்கு புரிய வைக்க சிவபெருமானால பஸ்மமான மன்மதன் மறுபடியும் நம்மளை வந்து அவதாரம் எடுத்து மணந்து கொள்வான் அப்படின்னு சொல்லி அவ காத்துக்கிட்டு இருந்தா. இப்போ பிரத்யும்னன் தான் அந்த மன்மத அவதாரம். வாசுதேவ கிருஷ்ணா குருவாயூரப்பா, நீங்க பிரத்யும்னன் மூலமா வியூக அவதாரமா இந்த பூவுலகத்துக்கு வந்த போதும் மன்மத ரூபத்துல இங்க வந்து ரதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக இந்த திருவிளையாடல் புரிஞ்சிங்க போல. இப்போ அந்த பிரத்யும்னன் சின்ன குழந்தையா அந்த மாயாவதி அப்படிங்கிற ரதி தேவியை வளர்த்துட்டு வந்தாங்க. ரொம்ப சீக்கிரமாவே பிரத்யும்னன் இளமை பருவத்தை அடைஞ்சு ரதி தேவி அதாவது மாயாவதி மூலமா எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு சம்பாசுரனை வதம் செஞ்சுட்டு இப்போ அதே மாயாவதி மூலமா வானத்துல அவங்களோட யோக மாயையினால பயணம் செஞ்சு துவாரகைக்கு வந்துட்டான். வாசுதேவ கிருஷ்ணா, நீங்க பிரத்யும்னன்ற குழந்தை இறந்து போயிட்டு நினைச்சிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தெரியும் அது உயிரோட தான் இருக்கும்னு. ஆனா துவாரகையே மன்மதனா பிறந்த அந்த பிரத்யும்னன் நம்மளை விட்டுட்டு எங்கேயோ வானுலகம் சென்று விட்டானே அப்படின்னு துயரத்துல தான் இருந்தாங்க. ஆனா இப்போ பிரத்யும்னன் ரொம்ப சீக்கிரமாவே இளமை பருவத்தை எட்டி தன்னோட மனைவியான ரதிதேவி கூட துவாரகை வந்ததை பார்த்து வசுதேவர், தேவகி, பலராமன், ரேவதி, வாசுதேவ கிருஷ்ணா நீங்க உங்க எல்லா மனைவிமார்களோடையும் ரொம்ப மகிழ்ச்சியா அவங்கள ஆறத் தழுவி வரவேற்று அவங்களுக்கு ரொம்ப விமர்சையா திருமணமும் செஞ்சு வச்சீங்க. பிரத்யும்னோட இளமையும் அழகையும் பார்த்துட்டு கிருஷ்ணா உங்க ஒருத்தரை பார்த்தே அங்க இருக்க எல்லாராலையும் மகிழ்ச்சி தாங்க முடியல. இப்போ பிரத்யும்னனையும் பார்த்துட்டு எல்லாரும் வெட்கத்தால ஓடி ஓடி ஒளிஞ்சாங்க. இன்னும் சில நாளுக்கு அப்புறம் பிரத்யும்னன் தன்னோட தாய்மாமனான ருக்மியோட புதல்வியான ருக்மவதியையும் மணந்து மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ அந்த பிரத்யும்னனுக்கும் ருக்மவதிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான் அடுத்த வியூக அவதாரமான அனிருத்தன். இப்போ இந்த அனிருத்தன் தான் அதே ருக்மியோட மகன் வழி பேத்தியான ரோச்சனாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தன்னோட பேரனோட திருமணத்தையும் பார்க்கிற பாக்கியத்தை கொடுத்தாரு.
தன்னோட மகன் பிரத்யும்னன், தன்னோட பேரன் அனிருத்தன் அவங்க ரெண்டு பேரும் இளமையோடையும் அடுத்தடுத்த அழகோடையும் பிறந்திருந்தாலும் என்றும் இளமையாவும் அழகாவும் இருக்கிறது வயதாகவும் இருந்தாலுமே கிருஷ்ண பரமாத்மா தான் என்ன எல்லா அந்த துவாரகை எல்லாமே புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த ருக்மி அவரோட மகன் வழி பேத்தி ரோச்சனாவை அனிருத்தன் திருமணம் செய்யும் போது அந்த வைபவத்துக்கு ருக்மியும் வந்திருந்தாரு. அப்போ பலராமன் வாசுதேவரான கிருஷ்ணன் உங்களையும் சூது விளையாட்டுக்கு அழைக்க அவரோட அந்த கெட்ட எண்ணத்தையும் அந்த கெட்ட அவதாரத்தையும் நீங்க முடிக்க எண்ணி பலராமன் மூலமா அவரை வதம் செஞ்சீங்க. இப்போ இந்த கதைகள் இப்படி இருக்க இன்னொரு இடத்துல குருவாயூரப்பா மகாபலி அவனோட புத்திரனான பானாசுரன் ஆயிரம் கைகள் படைத்தவன் ஒருத்தன் இருந்தான். அவன் சௌனிகபுரம் அப்படிங்கிற இடத்த ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். இந்த பானாசுரன் எப்படி மகாபலியோட புத்திரன் அப்படின்னா, முதல்ல கஷ்யப்பருக்கு பிறந்தவர் ஹிரண்யகசிபு, அவரோட பிள்ளை தான் பிரகலாதன், பிரகலாதனோட பிள்ளை விரோச்சனன், விரோச்சனோட பிள்ளை தான் மகாபலி, இப்போ மகாபலியோட பிள்ளை தான் பானாசுரன். இந்த பானாசுரன் ரொம்ப மிகச்சிறந்த சிவபக்தன். அவனோட மகள் தான் உஷை, ரொம்ப புகழ் படைத்தவள். அவள் தங்களோட பேரன் அனிருத்தனை இதுவரை நேர்ல பார்த்ததே கிடையாது. கனவுல கண்டு அவனோட பேர அழகையும் அவனோட திருமேனியோட அந்த வைபவத்தையும் அவ அனுபவிச்சா. அத விழிச்சதுக்கு அப்புறம் பார்க்க முடியாம அந்த பிரிவாற்றை தாங்க முடியாம ரொம்ப வருத்தப்பட்டா. ஆனா அந்த உஷையோட தோழி சித்திரலேகான்றவ யோக சித்தி படைச்சவ. அவ நிறைய கலைகள்ல திறமை வாய்ந்தவ. அவ என்ன பண்ணா அப்படின்னா, உலகத்துல இருக்க பிரசித்தி பெற்ற தலைமையான பத்து ஆண் அழகர்களை நான் வரைஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா அவளுக்கு வரைந்து காமிச்சா. அப்போ அனிருத்தனை உஷை அடையாளம் காட்டவே அந்த தோழி அவனை யோகமாயை மூலமா துவாரகையிலிருந்து கடத்தி இங்க அவங்களோட இடமான சௌனிகபுரத்துக்கு கொண்டு வந்தா. இப்போ கன்னி மாடத்துல காதலி உஷையுடன் அனிருத்தன் ரொம்ப சுகமா இன்பமுற்று இருப்பதை பார்த்து சிவபக்தனான பானாசுரன் அவனை சிறைப்படுத்தினான். இந்த செய்திய நாரதன் மூலம் கேட்ட யாதவரோட தலைவரான கிருஷ்ண பரமாத்மா நீங்க அவன் மேல படையெடுத்து போனீங்க. அந்த பானாசுரனோட நகரத்தை மலையரசன் இமவானின் அன்பு மகள் பார்வதியோட கணவன் பகவான் ஸ்ரீ பரஸ் பரமசிவன் காத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அவர் தன்னோட பூத படைகளோட யாதவ சேனையை தாக்குனாரு. ஏன்னா தன்னோட பரம பக்தன் பானாசுரனுக்கு அவர் வாக்கு கொடுத்திருந்தாரு, உன்னோட இடத்துல எந்த ஆபத்து வந்தாலும் நான் தான் உன்னை ஊர்காவலனா முன்னாடி நின்னு காப்பாற்றுவேன்னு. இதனால கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் பரமசிவனுக்கும் சண்டைன்னு இல்லை. இங்க தன்னோட பேரனை பாதுகாக்க கிருஷ்ண பரமாத்மாவும் தன்னோட பக்தனை பாதுகாக்க பரமசிவனும் தான் கொடுத்த வாக்குக்காகவும் தன்னோட குலத்துக்கும் கட்டுப்பட்டு அவங்க நடக்கிறாங்க. ரொம்ப திறனுடைய பாணன் விரைந்து வந்து யூத யுயுதன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாத்தியக்கி, அவனோட போர் புரிஞ்சாங்க.
முருகன் பிரத்யும்னனுடனும் நீங்க குருவாயூரப்பா பரமசிவனுடனும் போர் புரிஞ்சீங்க. உங்களோட அஸ்திரங்கள் எல்லாமே தங்களது அஸ்திரங்களால் தடுக்கப்பட்டது. அதாவது பரமசிவனோட அஸ்திரங்கள் எல்லாமே நீங்க விருப்பப்பட்டபடி அவர் செலுத்துறாரு, அதை நீங்க உங்க அஸ்திரங்களால் தடுக்கிறீங்க. இப்போ பரமசிவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பூத பிரேத கணங்கள் எல்லாருமே தோற்று பயந்து ஓடுனாங்க. மன்மதனோட அவதாரமான பிரத்யும்னுடைய பானங்களால் முருகனும் அவர் தோற்று ஓடுனாரு. பாணனது மந்திரியான கும்பாண்டன் அன்ப என்பவனும் புதிய மண்பானை உடைப்பது போல பலராமனால் அடித்து நொறுக்கப்பட்டாரு. இப்ப பாணன் என்ன பண்ணா, தன்னோட ஆயிரம் கைகள், ஏன்னா அவன் பரமசிவனுக்கு எப்பவுமே ஆயிரம் கைகள்னால மேலதாளம் வாசிக்க பரமசிவன் அழகா நர்த்தனம் ஆடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு பக்தன் அவன். அவன் தன்னோட ஆயிரம் கைகள்னால ஐநூறு விற்களோட ரொம்ப வேகமா போருக்கு வர அவனது ஐநூறு விற்களும் பானங்களும் கிருஷ்ண பரமாத்மா உங்களால முறிக்கப்பட்டு அவன் ரதம் இழந்து ரணபூமியை விட்டு ஓடிட்டான். அப்போது உங்களோட வைஷ்ணவ ஜுவரத்தோடு சைவ ஜுவரம் எதிர்த்து மோதி விரைவில் ஓஞ்சு போயிடுச்சு. இப்போ பாணாசுரன் உங்களுக்கு மிக பெரிய ஜுவரம் கொடுக்கிற மாதிரி ஒரு பானத்தை எய்துனான். ஆனா அந்த ஜுவரம் கொடுக்க முடியாம அவனுக்கே ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இதுக்கப்புறம் உண்மை பொருளை அறிந்த அந்த சிவஜுவரம் உங்களை துதிச்சுக்கிட்டு உங்களோட திருவிளையாடல்கள் பாடுவோருக்கு எந்த பயமும் இல்லாம அது ஒரு வரமா மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்லோகங்களை தியானம் செஞ்சா யாருக்கு ரொம்ப அதிகமான ஜுவரம் இருக்கோ அந்த ஜுவரம் நீங்கி அவங்க ரொம்ப நல்ல நிலைமையை அடைவாங்க. ஸ்ரீ ருத்ரனுடைய சேவகர்கள் பொதுவாகவே உள்ளூர ஞானம் படைத்தவர்களா இருந்தாலும் தமோ குணத்துக்கு ஆட்பட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி செருக்கு கொண்ட தீயோனான பாணன் நிறைய ஆயுதங்களை ஏந்தி மறுபடியும் போருக்கு வர அவனோட செருக்கு காரணமான அவனோட எல்லா கைகளையும், அதாவது ஆயிரம் கைகள்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கைகளை நீங்க வெட்டிட்டு பரமசிவன் பக்தன்றதுனால நீங்க அவருக்கு மேன்மை செய்ய கருதி இரண்டு கைகளை மட்டும் விட்டு அவனை பிழைக்க செஞ்சீங்க. இப்போ அவன் திருந்தினவனா சிவபக்தனா அவன் உங்களுக்கு நிறைய சீர்களையும் உஷையையும் அனிருத்தனையும் அழைச்சிக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட அருளாசிகள் வாங்கினான். ஸ்ரீ குருவாயூரப்பா, நீங்க உங்க பழைய லீலைகள் மாதிரியே, அதாவது இந்திரவேள்வியை தடுக்கிறது, மலையை குடையா எடுத்து பிடிக்கிறது, பாரிஜாத தருவை எடுத்து வந்து அதை உங்களோட மனைவிமார்கள்ட்ட கொடுக்கிறது, அது மட்டும் இல்ல நந்தனை கவர்ந்த போது வர்ணனையும் அவனோட அதாவது குருவோட பாலகனையும் மீட்டது, காட்டுத்தீயிலிருந்து எல்லாரையும் விடுவிச்சது, வஸ்திராபரகம் செய்த போது பிரம்மதேவரையும் அவரையும் கண்டிச்சு அவரை திருத்தினது, இப்படி நிறைய வெற்றிகள் கொண்டு இப்போ பரமசிவனை வெற்றி கொண்டு நீங்க எல்லா அவதாரத்தை காட்டிலும் இந்த அவதாரம் உலகமே கொண்டாடத்தக்க வகையில ரொம்ப பெருமை பெற்று விளங்குச்சு. ஏன்னா எங்க வந்து ஒரு தீமையை வெற்றி கொண்டு ஒரு நன்மை ஜெயிக்குதோ அங்கெல்லாம் தனி மனிதர்கள் ஜெயித்ததா தான் அர்த்தம். அப்படிதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வெற்றியா கொண்டாடி மகிழ்வாங்க. எல்லா அவதாரத்திலையும் ஒரே ஒரு வெற்றி தான் இருக்கும். ஆனா இந்த கிருஷ்ண அவதாரத்துல ஒவ்வொரு இடத்துலையும் அது ஒரு தீயதை எதிர்த்து நல்லது வெற்றி கொண்ட மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருந்ததுனால அதை எல்லாருமே கொண்டாடினாங்க. குறிப்பா ஆழ்வார்கள் விட்டு வைக்கவே இல்லை. கிருஷ்ண அவதாரத்தை தான் நிறைய பாசுரங்கள்ல கொண்டாடி இருக்காங்க. குறிப்பா பிரம்மனோட வெற்றி கொண்டதை தசகம் ஐம்பத்தி ரெண்டுலையும், அக்னியை வெற்றி கொண்டதை தசகம் ஐம்பத்தி எட்டுலையும், இந்திரனை வெற்றி கொண்டதை தசகம் அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி நான்கிலும், வருணனை வெற்றி கொண்டதை அறுபத்தி நான்குலையும், யமனை வெற்றி கொண்டதை தசகம் எழுபத்தி ஆறுலையும், பரமசிவனை வெற்றி கொண்டதை இப்போ தசகம் எண்பத்தி ரெண்டுலையும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. இதே வெற்றிய ராமானுஜ நூற்றந்தாதியில திருவரங்கத்து அமுதனார் கொண்டாடுறாரு. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கன் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப கொண்டாடுறாரு. கார்த்திகேயனும் முருகனையும் கரிமுகத்தானும் சிவனையும், அது மட்டும் இல்ல துர்க்கை அவங்களோட எல்லா ஆற்றலையும் கொண்டு ஓடி வந்த அத்தனை பூதங்களையும் நீ வந்து புறமுதுகிட்டு ஓட வச்ச அப்படிப்பட்ட பாணனை, அதாவது பாணாசுரனை நீ அவனோட பிழைய போக்கி அவனை நல்லவனா மாத்தி பரமசிவன் பக்தனா பிழைக்க வச்ச அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை தன்னோட தலைமையில வச்சு கொண்டாடுற அந்த ராமானுஜனை நான் வந்து என்னைக்கு என் மனசுல வைப்பேன்னு சொல்லி திருவரங்கத்து அமுதனார் ரொம்ப அழகா பாடுறாரு. இப்போ கடைசியா இந்த வெற்றியெல்லாம் கொண்டாடிட்டு இன்னும் ஒரு குட்டி கதையும் இங்க சொல்றாரு பட்டத்திரிகள். அந்த கதையை ஒரே ஸ்லோகத்துல சொல்லி தான் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. அதாவது வேதம் சொல்றவங்கள்ட்ட நாம அபச்சாரப்படவே கூடாது. அப்படி பட்டுட்டோம்னா நமக்கு சாபம் வந்து நம்ம என்னைக்குமே நல்ல கதியை அடையவே முடியாது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சொல்லி இப்போ முடிக்கிறாரு. நிருகன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இருந்தான். அவன் கோதானம் செய்யும் போது ஒரு அந்தணர்களுக்கு அதை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பசுவை இன்னொரு அந்தணருக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. அதாவது தன்னோட தானத்தை ரெண்டு பேருக்கும் தர்றதா சொல்லி அவங்கள நம்ப வச்சு கடைசி அவங்களுக்கு அந்த தானம் சரியான முறையில போய் சேராம செஞ்சாரு. இதனால அவர் சபிக்கப்பட்டு ஓனானா ஒரு குளத்துக்குள்ள கடந்தாரு. நீங்க அவர் அவரை சாப விமோச்சனம் பெறதுக்காக உங்க ஸ்பரிசம் பழ வச்சு அவரை இந்த உலகத்துல இருந்து விடுவிச்சு விண்ணுலகம் போக செஞ்சீங்க.
இந்த மாதிரி உற்றார் உணர்வர்கள் எல்லாமே அந்தணர்கள் கிட்ட வைக்க வேண்டிய ஒப்புயர்வற்ற பக்தியை நீங்க நிரூபிச்சு இந்த கிருஷ்ண அவதாரத்துல அதையும் நீங்க செஞ்சு காமிச்சீங்க குருவாயூரப்பா. இப்போ நீங்க உங்க உபதேசத்தை எந்தெந்த இடங்கள்ல யார் யாருக்கு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுத்து எல்லாரையும் உய்விக்க வச்சீங்க. இப்படி இருக்கிற நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்கி எனக்கும் ஒரு உஜ்ஜீவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இந்த ஒரு தசகத்திலேயே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட ரொம்ப மிகுதியான வாழ்நாள் அத்தனை தகவல்களையும் பட்டத்திரிகள் நமக்கு தொகுத்து கொடுத்துட்டாரு. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.